நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலையில் கன்று என்ற ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அரைக்கடையாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டுருக்கிற கன்று மூன்றாவது கன்றுங்க. இன்று காலையில் ஒரு 10 மணி வாக்கில் தான் மாடு கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய ஜெர்சி கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. மாடு நல்ல சைஸ் மாடுங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு காட்டு மேய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல தெளிவான காம்பு வளத்துலையுமே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 13 14 லிட்டர் வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து கறவை கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ஒரு 7-6 கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டில் தாங்க இருக்குது. கண்ணு போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக உடசல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், ஒரு அழகான மாடாக போடி டைப்பில் வேணும், கிடாரி கன்றோட வேணும், நல்ல கரை வர்க்கத்தில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,500 ரூபா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு இதிலிருந்தும் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. வயலில் குறைஞ்சது ஒரு 5 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு மாடு நல்ல தரத்திலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க இருக்குது. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.